Hello friends, happy Independence Day. Welcome to Kuchi Tappa. நான் உங்கள் ஃப்ரெண்ட் இனியா. இன்னைக்கு நாம இந்திய தேசத்தின் பாடல் படிக்க போகிறோம். எழுந்திடு தேசமே, எழுந்திடு தேசமே, எழுந்திடு தேசமே, எழுந்திடு தேசமே, எழுந்து விட்டும் கலங்காதே, தலைமுறைகள் தயங்காதே, எட்டு திக்கும் கேட்கும் தாய் மண்ணே உன் புகழே, நாங்கள் சிந்தனைகள் தெளிவாக பார்க்கும் புது கூட்டம், கனவுகளை நிகழ்வாக்கி காட்டும் புது வேகம். எழுந்து விட்டும் கலங்காதே, தலைமுறைகள் தயங்காதே, எட்டு திக்கும் கேட்கும் தாய் மண்ணே உன் புகழே. ஒரு நாள் நிச்சயம் வெடியும், அது உன்னால் மட்டுமே முடியும். வினை போல் எழுவோம் நண்பனே வா, நேர்மையாய் நேர்மையாய் மண்ணை நாம் காப்போம் என்றுமே வா. விதைக்காமலே செதுக்காமலே உடைக்காமலே வலிக்காமலே வெற்றிகள் என் நிலை பதிலே. பிறப்பே ஒன்று அதில் சிறப்பாய் நின்று உன் பேர் நிலை நாட்டடா. எழுந்து விட்டும் கலங்காதே, தலைமுறைகள் தயங்காதே, எட்டு திக்கும் கேட்கும் தாய் மண்ணே உன் புகழே. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பாக்ஸில் பிங்க் கலர் ஹார்ட் கமெண்ட் பண்ணுங்க.